நல்லா இருக்குது. அதில் முசல்லா ஒரு நாலு அஞ்சு போட்டு தொழுகிறதுக்கு மாதிரியான இடம் தான். இந்த ஒருத்தர் தொழுது கொண்டிருக்கிறார். முசல்லா ஒரு நாலு அஞ்சு போட்டு தொழுகிறதுக்கு மாதிரியான இடம். அதோட அங்கால ஆஃப் பகுதி. இங்கால பாருங்கள் முசல்லாக்கள் இருக்குது. அடுத்தது மக்கன்னா, அதுபோல் அங்கால பகுதியையும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த இங்கால ஆஃப் பகுதியில் வந்து
அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்யணும் என்று சொன்னால் அந்த Asiri ஹாஸ்பிட்டலை கிட்ட வந்து எந்த ஒரு பள்ளி வாயிலும் இல்லை. கட்டாயமாக இதை போல வேறு வேறு இடங்கள்லையும் தொழுகை ரூம்கள் இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வீவர்ஸ், இது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு ஒன்று தான். இது என்னன்னு சொன்னால், இப்போ எங்கள் எல்லாருக்கும் வந்து அஞ்சு நேர தொழுகை கடமையாகப்பட்டிருக்குது. இதன் அடிப்படையில் வந்து நாங்கள் அந்தந்த நேரங்களில் வந்து எங்கிருந்தாலும் தொழுதி கொள்ளணும். இது கடமை எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே. இது கடமையான தொழுகையும் கூட, கட்டாயமாக நாங்கள் செய்ய வேண்டிய வேலையும் கூட. அதோட மிக முக்கியமாக நான் சொல்கிறேன் என்னென்றால், நான் வந்து சமீபத்தில் வந்து Asiri ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். Asiri ஹாஸ்பிட்டலில் வந்து, அதாவது பேராதனை ரோட்டில் இருக்கக்கூடிய Asiri ப்ரைவேட் hospital இதுக்கு போயிருந்தேன். போயிட்டு மகரிபுடைய நேரம், மழையுடைய காலகட்டம் கூட. நான் போய்த்து மகரிப் கலாவாகிறதுக்கு கொஞ்ச நேரம் தான் இருந்துச்சு. அதாவது ஒரு அரை வாரம் மாதிரி தான் டைம் இருந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து அவங்கள்ட்ட போய் கேட்டேன், இங்கே தொழுகை room இருக்குதாண்டு. அவங்க சொன்னாங்க, தொழுகை room இருக்குது, அஞ்சாவது மாடிக்கு போய்த்தா தொழுது கொள்ளையிலன்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் கஷ்டப்படவே தேவையில்லை, அங்கே லிஃப்ட்டுடைய விஷயங்கள் எல்லாம் செஞ்சு வச்சிருக்குது, அந்த லிஃப்ட்லேயே போய்த்து எல்லா வசதியும் செஞ்சு தொழுது கொள்ளையிலும். அப்படி நானும் போய்த்து அஞ்சாவது மாடியில் போய்த்து அங்கேயும் போய்த்து கேட்டேன், எங்கே தொழுகை room இருக்குதுன்னு. அவங்க சொன்னாங்க, இதால் வெளியே ஏறி அந்த இருக்கக்கூடிய இடத்துக்கு போய்த்து தொழுது கொள்ளையிலிருந்து, அதாவது வெளியே இருந்தீங்கன்னா தொழுகை தொழுகை room இருக்கும், போய் தொழுது கொள்ளுங்கன்றாங்க. நான் உங்களுக்கு இது எல்லாத்தையுமே வீடியோவில் தாரதை பார்த்தேன். எனக்கு வீடியோவில் தந்து கொள்ள இல்லாத சூழ்நிலை உண்டு. என்னென்னா, அஞ்சாவது மாடியில் நாங்கள் போயிட்டு அவங்களோட அந்த கொங்கிரீட் அதுக்கு போயிட்டு தான் அதெல்லாம் தொழுகை room அமைச்சு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆறாவது ஏழாவது மாடியெல்லாம் இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் அஞ்சாவது மாடி தான் அதில் வெளி சைடில் தான் தொழுகை room அமைச்சு வச்சிருந்தாங்க. மழை உடைய காலகட்டம். தொழுகை ரூமோட பக்கத்தில் வந்து பைப், அதாவது தண்ணி வசதிக்கான ஏற்பாடையும் செஞ்சு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எனக்கு வீடியோவில் தந்து கொள்ளையெல்லாம், காரணம் மழை உடைய காலகட்டம், அதாவது எனக்கு டைமும் போதா. அப்போ நான் போய்த்து ஒன்று செஞ்சுட்டு தொழுதுட்டு அதுக்கு பின்னால் தான் நான் யோசித்தேன், இதை இன்ஷா அல்லாஹ் இந்த துண்டையாவது சரி உங்களுக்கு வீடியோவில் தரணும். ஏண்டா அதில் வந்து முசல்லாக்களுடைய வசதி, அடுத்தது வந்து பெண்களுக்கு தொழுகிறதுக்கான அந்த மக்கன்னா ஹிஜாபுடைய வசதி எல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. ஹைர் மாஷா அல்லாஹ் நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. ஆரம்பத்தில் அந்த தொழுகை room இருக்குதான்னு கேட்க கொலைக்கு ஒரு தொழுகை room இருக்குதுன்னு சொன்ன போகிறோம் நான் பெரியசாவே சந்தோஷப்பட்டேன். என்னென்னா, தொழுகை room மாஷா அல்லா, நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலை கணிக்க கொலைக்கு ப்ரைவேட் தானே, இந்த ஹாஸ்பிட்டலோட ஒப்பிட்டு பார்க்க கொலைக்கு தொழுகை ரூமே மாஷா அல்லான்னு பெரியசாக நல்லாவே செஞ்சு வச்சிருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனால் அந்த மாதிரி இருக்கல. என்னதான் இருந்தாலும் கூட சுத்தமான இடங்கள்ல வந்து முஸ்லீம்களுக்கு எங்கே இருந்தாலும் தொழுது கொள்ள இயலும். இது வந்து பொதுவாக மக்பரான்னு சொல்லுவோமே, அதாவது இந்த மையங்கள் பிணங்கள் அடக்கக்கூடிய இடங்களை தவிர, அடுத்தது இந்த பாத்ரூம், நாங்கள் ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகக்கூடிய இந்த இடங்களை தவிர வேற எந்த இடத்தையும் பொதுவாக சுத்தமான இடங்கள் எல்லாத்துலேயுமே தொழுது கொள்ள இயலும் முஸ்லீம்களுக்கு. அது வந்து எந்த நேரமாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக தொழுது கொள்ளுங்க. காரணம் வந்து என்னன்னா, இந்த Asiri Hospital மட்டும் இல்லை, பொதுவாக அனை அந்த பிரைவேட் ஏரியாக்களை அதிகமாகவே எங்களோட முஸ்லீம்கள் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த தொழுகையுடைய விஷயங்கள், அமளிப அமளிபாதத்துடைய விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் பின்னுக்காக இருக்கிறாங்க. நான் அன்றைக்கு பார்த்த விதத்துல வந்து எங்களோட அன்றைக்கு Asiri ஹாஸ்பிட்டலில் கூட பார்த்தேன், எங்களோட அதாவது ஆண்கள் தான் வந்து தொழுதுட்டு போய்த்தாங்களே தவிர எந்த ஒரு பெண்களும் வந்து தொழுகிறதுக்கு மாதிரி வரவும் இல்லை போகவும் இல்லை. ஏனோ தெரியா வெக்கமோ தெரியா அந்த விஷயத்துல. அது மட்டும் இல்லாமல் கட்டாயமாக இது வந்து முஸ்லீம்களில் வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே இது கடமை, எல்லாருமே கட்டாயமாக தொழணும். ஆஹ் அதோட வந்து தொழுகிற விஷயத்துல அமளிபாத்து செய்கிற விஷயத்துல வந்து யாருமே வைக்கப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த தொழுகை ரூமை பாருங்க, பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. எப்படி முஸ்லீம்கள் தொழுகிற ரூமோடே தான் ஒரு பெரிய ரூமை ரெண்டாக பிரித்து ஆஹ் அரைவாசி முஸ்லீம்கள் வணங்கக்கூடிய இடமாகவும் மற்ற அரைவாசியை வந்து ஆஹ் ஏனைய மதங்களை சேர்ந்தவங்க வணங்கக்கூடிய ஒரு இடமாகவும் ஆக்கி வச்சிருந்தாங்க.
பாருங்கள் வியூவர்ஸ், இது வெளித்துண்டு தான் இருட்டாக இருக்குது பாருங்கள். அதோட உள்ளுக்கு நல்லா இருக்குது. அதில் முசல்லா ஒரு நாலு அஞ்சு போட்டு தொழுகிறதுக்கு மாதிரியான இடம் தான். இந்த ஒருத்தர் தொழுது கொண்டிருக்கிறார். முசல்லா ஒரு நாலு அஞ்சு போட்டு தொழுகிறதுக்கு மாதிரியான இடம். அதோட அங்கால ஆஃப் பகுதி. இங்கால பாருங்கள் முசல்லாக்கள் இருக்குது. அடுத்தது மக்கன்னா, அதுபோல் அங்கால பகுதியையும் பாருங்கள் எப்படி இருக்குதுண்டு. இந்த இங்கால ஆஃப் பகுதியில் வந்து ஏனைய மதங்களை சேர்ந்தவங்க வந்து வணங்கக்கூடிய ஒரு இடமாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க.
இதுக்கு நாங்கள் அல்லாஹ் சுக்ர் செய்யணும் என்று சொன்னால் அந்த Asiri ஹாஸ்பிட்டலை கிட்ட வந்து எந்த ஒரு பள்ளி வாயிலும் இல்லை. கட்டாயமாக இதை போல வேறு வேறு இடங்கள்லையும் தொழுகை ரூம்கள் இருக்கும். அதாவது வேறு வேறு பிரைவேட் ஏரியாக்கள்லையும் கூட தொழுகை ரூம் ஒன்று இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தெரியும் தான், நீங்கள் எப்படி தொழுது கொள்ளையிலும் அல்லது வந்து அவங்கள பற்றி கேட்டு தொழுகை ரூம் இருக்குதுன்னு சொன்னால் அப்படி தொழுது கொள்ளையிலும், அல்லது தொழுகை ரூம் இல்லைன்னு சொன்னாலும் கூட எங்களுக்கு தொழுகிற தொழுகையுடைய விஷயத்தை வந்து பிட் போடுறதுக்கோ அல்லது விட்டுறதுக்கோ எங்களுக்கு உரிமை இல்லை, கடமை இல்லை. அதாவது அந்த கட்டாயமாக நாங்கள் எப்படியாவது அந்த நேரத்தில் தொழுதே ஆகணும். அங்கே தொழுகை ரூம் இல்லாட்டியும் கூட நாங்கள் வேறு இடங்களில் போய் தொழு விட்டு வாரத்துக்கான வசதியெல்லாம் நாங்கள் ஏற்பாடு செஞ்சு கொள்ளணும்.
நான் இதை சொல்கிறது கூட காரணம் என்னன்னு சொன்னால், இதை வந்து நிறைய பேருக்கு தெரியா, இப்படி ஒரு இப்படியான இடங்கள்ல வந்து தொழுகை room இருக்கின்ற விஷயம் வந்து தெரியா கட்டாயமாக. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த நேரம் வந்துட்டுன்னு சொன்னால் கேளுங்க அங்குள்ளவங்கள்ட்ட, இருக்குதுன்னா தொழுங்க, இல்லாட்டி நாங்கள் ஒரு இடத்தை உருவாக்கியாவது தொழுது கொள்ளணும். அதுக்காக வேண்டி தான் சொல்கிறேன். அடுத்தது வந்து இப்போ ஏனைய இடம், அதாவது பொதுவாக ஏர்போர்ட்டில், அதை போல் இந்த Asiri ஹாஸ்பிட்டலில், அதை போல் வேறு வேறு ஹாஸ்பிட்டலில் கூட, அதாவது சுவாசவான ஹாஸ்பிட்டல்லையும் கூட தொழுகை room இருக்குது. அதை போல் இருக்கக்கூடிய தொழுகை ரூமை நாங்கள் பயன்படுத்தலைன்னு சொன்னால் அந்த தொழுகை room காலப்போக்கில் வந்து தொழுகை ரூமாக இல்லாமல் வேறு என்னமாவது அறையாக மாற்றப்படும். அதுக்காக வேண்டித்தான் எங்களுக்கு இந்த முஸ்லீம்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடங்களை வந்து முஸ்லீம்கள் கட்டாயமாக பாவிங்க, பாவிச்சே ஆகணும். அப்போதான் அது இன்னும் கொஞ்சம் காலப்போக்கில் அது வந்து விரிவாக ஒன்று விரிவாகிச்சோ இல்லையோ அது வந்து அதாவது அந்த தொழுகை ரூமாவது இருக்கும். இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிறரோட பகிர்ந்து கொள்ளுங்க. புதியவங்க மறக்க வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஓல் கொடுத்துக் கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியில் திரும்ப நாங்கள் மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.